தென்கொரியா தேசத்தில் மிகப்பெரிய எழுப்புதல் உண்டான சமயம் அது. உலக மக்கள் அனைவரையும் கவர்ந்த எழுப்புதல். இந்த எழுப்புதலை காண்பதற்கு பல்வேறு தேசங்களிலிருந்து ஊழியர்களும் விசுவாசிகளும் திரள் திரளாய் தென்கொரியா தேசத்திற்கு வந்த வண்ணமாகவே இருந்தார்கள். அந்த சமயம் நம்முடைய இந்திய தேசத்திலிருந்து பிரபலமான நான்கு ஊழியக்காரர்கள் இந்த மகிமை நிறைந்த எழுப்புதலை காண்பதற்காக தென்கொரியா தேசத்திற்கு சென்றார்கள். அங்கு சென்று பார்த்தபோது அங்கு நடந்த அநேக காரியங்கள் அவர்களை ஆச்சரியப்பட வைத்தது. எங்கு பார்த்தாலும் ஜனங்கள் திரள் திரளாய் கூடி ஜெபிக்கிறதை பார்த்தார்கள். ஜனங்களுக்குள் பரிசுத்தத்தின் மீது அளவற்ற வாஞ்சையை பார்த்தார்கள். அது மட்டுமல்ல, தெருக்கள் தோறும் துதி பாடல்களின் சத்தம் கேட்டது. வாலிபர்கள் ஆங்காங்கே கூடி ஜெபிக்கிறவர்களாக இருந்தார்கள். சிறுவர்கள் மத்தியில் ஜெபங்கள் நடந்து கொண்டே இருந்தது. மேலும் சமுதாயத்தில் குற்ற செயல்கள் குறைந்ததனால் காவல் நிலையங்கள் மூடப்பட்டிருந்ததை பார்த்தார்கள். திரையரங்குகளெல்லாம் மூடப்பட்டிருந்தது. கேளிகை விடுதிகளெல்லாம் மூடப்பட்டிருந்தது. இதையெல்லாம் பார்த்த நம்முடைய ஊழியர்கள் ஆச்சரியப்பட்டு பிரமித்து போனார்கள். இதுவல்லவா எழுப்புதல்? இப்படிப்பட்ட எழுப்புதல் நம் இந்திய தேசத்தில் எப்போது வரும் என்று மனதளவில் ஏங்கினார்கள். மறுநாள் காலையில் இந்த ஊழியர்கள் ஒரு வயல் வழியாக நடந்து சென்றார்கள். அங்கு ஒரு வினோதமான ஒரு காட்சியை பார்த்து அதிர்ந்து போனார்கள். ஒரு முதியவர் ஒரு ஏர்கலப்பையில் ஒரு நுகத்தில் மாட்டையும் இன்னொரு நுகத்தில் ஒரு வாலிபனையும் பூட்டி ஏர் உழுது கொண்டிருந்தார். இதை பார்த்த ஊழியர்கள் மிகுந்த கோபம் அடைந்து அந்த முதியவரை அழைத்து, ஐயா, இது என்ன கொடுமை? மாட்டுக்கு பதிலாக மனிதனை போட்டு உழுகிறீர்களே, இது எத்தனை அடிமைத்தனம் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் தேசத்தை குறித்து பெருமையாக நேற்றைய தினத்தில் நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். ஆனால் இது மகா பெரிய அடிமைத்தனம் என்றார்கள். அதற்கு அந்த முதியவர் சொன்னார், ஐயா, நீங்கள் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். நான் பாஸ்டர் பாலியாங்கிச்சோ அவர்களின் விசுவாசி. கடந்த மாதம் எங்கள் போதகர் சபையில் ஒரு அறிவிப்பு கொடுத்தார். நாம் ஒரு பெரிய திருச்சபையை கட்டப்போகிறோம். அதற்கு ஏராளமான பண தேவைப்படுகிறது. அதனால் நீங்கள் அனைவரும் உங்களால் இயன்றதை செய்யுங்கள் என்றார். அப்போது அநேகர் தங்களால் இயன்ற பண உதவிகளை சபையிலே கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஏராளமான பணத்தை கொடுத்தார்கள். ஆனால் என்னிடத்தில் சபை கட்டுவதற்கு கொடுப்பதற்கென்று பணம் ஒன்றுமே இல்லை. என்னிடத்தில் இருந்தது இரண்டே இரண்டு மாடுகள் மாத்திரம்தான்.
இதை வைத்துதான் என் வாழ்வாதாரத்தை நான் நடத்தி கொண்டிருந்தேன். ஆனால் எல்லாரும் அவர்களால் இயன்றதை செய்து கொண்டிருந்ததை பார்த்தபோது எனக்கும் தேவனுடைய ராஜ்யத்திற்காக எதையாயிலும் செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே உண்டானது. வீட்டுக்கு வந்து பார்த்தேன், ஒன்றும் என்னிடத்தில் இல்லை. ஆகவே நான் வைத்திருந்த மாடுகளில் ஒன்றை கொண்டு போய் சந்தையில் விற்று அதனுடைய பணத்தை கொண்டு போய் அப்படியே ஆலய கட்டுமான பணிக்கென்று கொடுத்து வந்து விட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தால் ஏர் உழுவதற்கு எனக்கு இன்னொரு மாடு இல்லை. என்ன செய்வதென்று கவலையோடு அந்த வயல்வெளியில் நான் அமர்ந்திருந்த போது இந்த வாலிபன் வந்து சொன்னான், ஐயா, ஏன் கவலையோடு கூட இருக்கிறீர்கள்? பரவாயில்ல, அந்த மாட்டுக்கு பதிலாக நான் இதில் இணைந்து உழுகிறேன், நாம் விவசாயம் செய்யலாம் என்று தன்னார்வமாக வந்தவன் சொன்னான். உங்களால் இயன்றதை நீங்கள் செய்தீர்கள், என்னால் இயன்றதை நான் செய்கிறேன் என்று சொன்னான். அது மட்டுமல்ல, அந்த வாலிபன் வேறொருவரும் கிடையாது, அந்த விவசாயினுடைய ஒரே ஒரு மகன் என்று அவர் சொன்னார். பாருங்கள், இதை பார்த்த ஊழியர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவரும் செய்கிற தியாகத்தை கண்டு அதிர்ந்து போனார்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்தில் ஒரு அருமையான பெண்மணியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் நலதம் என்னும் பரிமள தைலத்தை கொண்டு வந்து உடைத்து தேவனுடைய சிரசின் மேல் ஊற்றின போது அவருடைய சீசர்கள் சொல்லுகிறார்கள், இதை முன்னூறு பணத்திற்கும் அதிகமாக விற்று ஏழைகளுக்கு தரித்திரருக்கு கொடுக்கலாம் என்று சொன்னபோது ஆண்டவர் அவரை குறித்து சொல்லுகிறார், அந்த ஸ்திரியை குறித்து சொல்லுகிறார். மூன்று காரியத்தை சொல்லும்போது அதில் ஒன்று எட்டாவது வசனத்தை சொல்லுகிறார், இவள் தன்னால் இயன்றதை செய்தாள் என்று. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தேசத்தில் ஒரு எழுப்புதல் வர வேண்டும் அல்லது தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்று நாம் விரும்புவோமே ஆனால் ஒவ்வொரு விசுவாசியும், ஒவ்வொரு தேவ ஊழியக்காரரும், ஒவ்வொரு திருச்சபையும் தேவ ராஜ்யம் கட்டப்படுவதற்கு தங்களால் இயன்றதை செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது பணமாக இருக்கலாம், அல்லது உழைப்பாக இருக்கலாம், அல்லது ஆத்தும ஆதாயமாக இருக்கலாம், முழங்காலிலே நின்று திறப்பிலே நின்று ஜெபிக்கிற ஜெபங்களாக இருக்கலாம். எதுவானாலும் நம்மால் இயன்றதை செய்யும்போது சீக்கிரத்தில் நமது தேசத்தில் எழுப்புதல் நிச்சயம் வரப்போகிறது. நாம் அதை கண்ணார காணப்போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.